Hello friends, இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலில் முடிஞ்ச அளவுக்கு எல்லா வெயிட் லாஸ் ரெசிபீஸுமே அரிசி சேர்த்தாம தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சுகர் இருக்கிறவங்களுமே ரொம்ப சுலபமாக இந்த ரெசிபியை செஞ்சு சாப்பிட்லாம். நான் இந்த டயட்டை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், அதான் உங்கள் கூடயும் ஷேர் பண்ணுறேன். நான் முடிஞ்ச அளவுக்கு கார்போஹைட்ரேட்ஸை கம்மி பண்ணிவிட்டு ப்ரோட்டீன்ஸும் ஃபைபர்ஸும் அதிகம் பண்ணி நான் உணவு எடுத்துகிட்ருக்கேன். இது போல் சாப்பிட்றதுனால ரொம்ப ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ண முடியுது. நிறைய பேர் கேட்குறீங்க இந்த ரெசிபீஸோட மெஷர்மெண்ட் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. இதோட ஃபுல் வீடியோ லிங்க் கீழே நான் பின் பண்ணியிருக்கேன். ஷார்ட்ஸில் ரொம்ப டீட்டெயில்டாக சொல்ல முடியாதுங்கிறனால பர்ஃபெக்ட் மெஷர்மெண்ட்ஸோடு அரிசி சேர்த்தாம இந்த ரெசிபீஸ் எல்லாம் எப்படி செய்யறதுன்னு வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.